ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோ வந்து ஃப்ரைடே எடுத்துக்கிட்டது தாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் தான் அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி அபிஷேகம் 3 அபிஷேகம் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறதுனாலே அடிக்கடி இப்போ அபிஷேகம் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கேன் நம்ம வீட்டு விக்கிரகத்துக்கு எல்லாமேவும். இந்த மகாலட்சுமி அம்மாவை பார்க்குறப்பவே ரொம்ப அழகாக இருப்பாங்க. பார்த்த உடனே வாங்குற மாதிரி இருந்துச்சு. இந்த வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப அவ்வளோ சிரித்த முகமாக இருந்ததுனால அதை உடனே நம்ம வீட்டுக்கு இந்த மகாலட்சுமி வாங்கி ஆகணும்னு வாங்கிட்டு வந்தேன். அப்பா டயத்தில் வாங்குறப்ப 3 பேர் இருக்கிற மாதிரி இருக்க விக்கிரகமும் பார்க்க லக்ஷ்மி அழகாக இருப்பாங்க. லக்ஷ்மி, குபேரர், சந்திரலேகா. இந்த விக்கிரகம் வாங்குறப்ப நிறைய பார்த்து தான் வாங்கினேன். ஒன்றுக்கு ஒரு 4 விக்கிரகம் பார்த்துட்டு தான் வாங்கினேன். கீழே குனிஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. லக்ஷ்மி வந்து நிமிர்ந்து நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கணும். அது அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம வாங்கணும். அது மாதிரி கண் நல்லா பார்க்குற மாதிரி இருக்கணும். பார்க்குறதுப்ப சிரித்த முகமாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் பார்த்து வாங்குங்க. அந்த நான் சொல்கிற மாதிரி எல்லாமே இருந்துச்சுன்னா. நம்ம பிரம்ம முகூர்த்த டயத்தில் அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்றது வந்து நமக்கு எல்லா வளமும் செல்வமும் பெற்ற மாதிரி ஒரு மனசில் ஒரு நினப்பு, நல்லா சந்தோஷமான ஒரு ஃபீல் இருக்கும். பிரம்ம முகூர்த்த டயத்தில் நம்ம பிரபஞ்சத்துக்கு நம்ம தீபாரணம் காட்டி சாமி கும்பிட்றப்ப அவ்வளோ ஒரு நம்ம என்ன வேண்டும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் வச்சதெல்லாம் நிறைவேறிடுச்சு அப்படின்ற மாதிரி நம்ம மனசில் தோணும். அந்த அளவுக்கு அந்த டயத்தில் அமைதியான சூழலில் நம்ம தீபாரணம் காட்டுறது ரொம்ப மனசுக்கு திருப்தியை கொடுக்கும். அந்த நேரம் வீடியோ போட்டு 2 நாள் ஆச்சு, போட முடியல. வீட்டில் வேலையே கரெக்டாக இருந்ததுனால. அதான் நேற்றுக்கு எடுத்த வீடியோ இன்றைக்கி எடிட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் புஷ்பா சிஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் விரதம் முறையெல்லாம் எப்படின்ற அந்த பூஜையெல்லாம் எனக்கு அந்த வீடியோ போடுங்கக்கான்னு சொன்னாங்க. நான் விரதத்துக்கெல்லாம் தனியாலாம் சமைக்கிறதில்ல, அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல. காலையில் பிரம்ம முகூர்த்த டயத்தில் மட்டும் நல்லா மனசார நல்லா தீபம் போட்டு சாமி கும்பிட்றேன். முருகரை அப்பப்போ நல்லா மனசார நினச்சி கும்பிடுவேன். மதியானமும் ஒரு தீபாரணம் காமிச்சிக்குவேன். அதே போல் ஈவினிங்கும் தீபம் போட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுருவேன். சமையல் வந்து அதுக்குன்னு தனியாக சமைச்செல்லாம் விரதம் கிடையாது. காலையில் சமைக்கிற சாப்பாடாக எடுத்து வச்சிருந்து மதியம் போல் சாப்பிட்டுக்குவேன். அப்படி தான் நான் விரதம் இருந்துக்கிட்டு இருக்கேன். முதல் பிரபஞ்சத்துக்கு தீபம் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க புஷ்பா சிஸ்டர், உங்களுக்கு ரொம்ப நன்றி. நெய்வேத்தியம் வந்து நம்ம ஏதாவது ரெடி பண்ணி தான் வைக்கணும் அப்படின்னா இல்லை, நான் அதிகபட்சம் நான் வந்து எப்போவுமே பால் வைப்பேன். டைமண்ட் கல்கண்டு போட்டு ஏலக்காய் போட்டு பால் காய்ச்சி அது மட்டும் நெய்வேத்தியத்துக்கு அதிகமாக செஞ்சுருக்கேன். ட்ரை ஃப்ரூட்ஸ் வைப்பேன், அதுவும் வச்சுக்குவேன். நம்ம வீட்டில் இருக்க ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸு எதுனா இருக்குதோ அதை எடுத்து வச்சுக்கலாம். அப்படி தான் நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து முருகர் வழிபாடு எப்படி வச்சுருப்பேன்னா, நான் மூலவர் உற்சவர்னு வச்சுருக்கேன். ஏன்னா உற்சவர் வந்து குட்டி முருகராக இருப்பார், மூலவர் வந்து கொஞ்சம் பெரிய முருகராக இருப்பார். அப்படி என் மனசில் அப்படி நினச்சி வச்சு தான் நான் கும்பிட்டுட்ருக்கேன். இன்னைக்கு ஃப்ரைடே சமையல் சோயா பொரியலும் சாம்பாரும் தான் ரெடி பண்ணேன். தம்பி என்னம்மா ஒரே 3 நாளாக பருப்பு ஐட்டமாக கொடுக்குறீங்கன்னு கேட்டான். தம்பி விரதம் பிடிச்சிருக்கிறதுனால பருப்பு ஐட்டம் தான் வைக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. அதனால சரி கொடுக்குறத ஒரு வாரத்துக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் எனக்கு முட்டை போட்டு கொடுங்கம்மா அப்படின்னா, என்னடா வீம்புக்குன்னே கேட்குறியா, தீபாவளி அன்றைக்கே நான்வெஜ் சமைக்கக்கூடாதுன்னு நினச்சேன். சரி போனால் போன்னு சமைச்சு கொடுத்துட்டேன். அன்றைக்கி திரும்ப திரும்ப என்னை ஒரு விரதம் நிம்மதியாக இருக்க விட்றீங்களா அப்படின்னு அவனை சொல்லவும் கொஞ்சம் அமைதியாக போயிட்டான்.
நம்ம தான் விரதம் இருக்கோம்னு எதையும் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கோம். விரதம் இல்லாதவங்க எதனாலும் சமைச்சு கொடுக்குறத சாப்பிட்டுக்கலாம், அவங்க கேட்குறத சாப்பிடலாம். எனக்கு தான் அது பிடிக்கலை. நம்ம வீட்டில் செஞ்சு அதை சாப்பிட கொடுக்குறது கேட்கவே மாட்டேன். இதை செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்கன்னு சாப்பாட்டு விஷயத்தில் கேட்டு செஞ்சு கொடுக்க முடியலன்னு ஒரு கஷ்டமாகவும் இருந்துச்சு எனக்கு மனசு.